தமிழக காவல்துறைக்கே கரும்புள்ளி. ஒட்டுமொத்தமாக முடிந்த திமுக, annamalai சொன்னது நடந்தது. தமிழகத்தில் காவல்துறை குறித்து எதிர்க்கட்சிகள் பல விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் kallasarayam குடித்து ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு கண் பார்வை பறிபோனது. அதே ஆண்டு சென்னை செங்குன்றம், கோட்டூர் உள்ளிட்ட இடங்களில் kallasarayam குடித்து முப்பது பேர் உயிரிழந்தனர். அதன் பிறகு தமிழகத்தில் கள்ளச்சாராயத்திற்கு எதிராக போலீசாரின் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் kallasarayam குடித்து இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டு Kallakurichi மாவட்டம் கருணாபுரம் மற்றும் சின்னசேலத்தை அடுத்த மாதவச்சேரி பகுதியில் kallasarayam குடித்து அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். எத்தனால் காரணமாக இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனால் மாநிலத்தின் பல பகுதிகளில் ஊழல் போட்டு kallasarayam காய்ச்சி விற்பனை செய்யும் தொழில் அமோகமாக நடக்கிறது. இந்த நிலையில் கடலூர் மாவட்டம் வேப்பூரை அடுத்த நிராமணி கிராமத்தைச் சேர்ந்தவர் தங்கராசு. இவருக்கு வயது எழுபது ஆகிறது. பெங்களூருவில் மரச்சிற்ப வேலை செய்து வந்த இவர் சின்னசேலத்தில் உள்ள மகள் வீட்டிற்கு வந்தவர் Kallakurichi பேருந்து நிலையம் முன்பு பள்ளிவாசல் அருகே இறந்து கிடந்தார். உடலை மீட்டு Kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அவரது மகன் சரவணன் அளித்த புகாரின் பேரில் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி வழக்கு பதிவு செய்தனர். பிரேத பரிசோதனையில் தங்கராசு மெத்தனால் கலந்த kallasarayam குடித்ததால் உயிரிழந்தது தெரியவந்தது. இதனையடுத்து தங்கராசு இறந்த வழக்கில் கருணாபுரத்தைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ், அவருடைய சகோதரர் தாமோதரன் ஆகியோர் மீது தற்போது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் annamalai திமுக அரசை கிழித்து தொங்கவிட்டிருக்கிறார். annamalai வெளியிட்ட அறிக்கையில், சமீபத்தில் போலீசார் நடத்திய ஆய்வில் Kallakurichi, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மாவட்டங்களில் kallasarayam விற்பனை மீண்டும் தலைதூக்கி இருப்பது தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் Kallakurichi யில் கள்ளச்சாராயத்திற்கு அறுபத்தி ஆறு உயிர்களை பலிகொண்ட கள்ளச்சாராய வியாபாரிகள் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் kallasarayam காய்ச்சி தங்கராசு என்பவரை பலி கொடுத்திருக்கின்றனர். ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கூட கண்காணிக்காமல் மாவட்ட காவல்துறை செயல்படுகிறது என்பது ஒட்டுமொத்த தமிழக காவல்துறைக்கே கரும்புள்ளி. தனது துறையின் அடிப்படை பணிகளை கூட கவனிக்காத வண்ணம் அந்த துரு பிடித்த இரும்பு கரத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின்? மீண்டும் அதே பகுதியில் அதே கள்ளச்சாராய வியாபாரத்தால் ஒரு உயிர் போயிருக்கிறதே, இதற்கு யார் பொறுப்பு? அறுபத்தி ஆறு உயிர்களை கொன்று ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் மீண்டும் மீண்டும் துணிச்சலாக kallasarayam காய்ச்சுகிறார்கள் என்றால் அது காவல்துறைக்கே தெரியாமல் நடக்கிறது என்பதை எப்படி நம்ப முடியும்? காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதா அல்லது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என தடுக்கப்படுகிறதா?
கள்ளச்சாராய விற்பனையில் கிடைக்கும் பணத்தில் யார் யாருக்கெல்லாம் பங்கு செல்கிறது? ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. இனியும் இல்லாத காரணங்களின் பின்னால் முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கம் போல ஒளிந்து கொள்ளாமல் தைரியமாக வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் என கோரியுள்ளார். காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டால்தான் தமிழகத்தில் குற்றங்கள் குறையும் என annamalai கூறி வந்த நிலையில் இந்த சம்பவம் தமிழக காவல்துறைக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சமூக ஆர்வலர்களும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.